Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா வெங்காயம் தக்காளியே சேர்க்காம சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். என்னடா வெங்காயம் தக்காளி சேர்க்கலையே நல்லா இருக்காதோ அப்படின்னு நினைக்காதீங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து கொஞ்சமாக பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம தண்ணிலாம் அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக தான் தண்ணி தெளித்து நல்லா வேக விட போகிறோம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அடுப்பு கம்மி தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு முக்கால்வாசி வெந்து வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இதில் மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸி, ஒரு 5 மினிட்ஸ் இருந்தாலே போதும், டக்குன்னு செஞ்சிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அப்படியே வேக விடுங்க. இப்போ பாருங்கள், 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா சுட சுட உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி சேர்க்காதனால டேஸ்ட்டு நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு அப்படியே வேறு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வந்துடலாம். பாருங்கள், மாற்றி எடுத்து வந்தாச்சு. சூப்பரான நமக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.